முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
என்னை பெற்றெடுத்து உலகுக்கு அறிமுகப்படுத்திய தாய் தந்தையின் ஆசீர்வாதத்துடனும் ஒன்றுமே இல்லாமல் வந்து என்னை உளி கொண்டு செதுக்கி சிற்பமாக்கிய குருமார்கள் ஆசீர்வாதத்துடனும் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதத்துடனும் இந்த பதிவை தொடங்குகிறேன். ஓம் ஸ்ரீம் கம் கணபதியே நமக. முருகாசரணம், கந்தாசரணம். ஓம் ஸ்ரீம் சௌம் சரவணபவாய நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் தை மாதம் 15ஆம் நாள், ஆங்கில வருடம் 2026 ஜனவரி மாதம் 29ஆம் நாள், வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களுக்கு தேவையான பண வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல் தேடி வரும். அக்கம் பக்கத்தினரால் சில விரயங்கள் உண்டாகும். எதிர்பாராத பணவரவு, மறைமுகமான பணவரவு என பணவரவு செழிப்பாக இருக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்காது என்பதால் அவர்களை வழிப்படுத்துதல், நல்வழிப்படுத்துதல் அவசியமாகிறது. தொழிலில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவுவார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய பேரும் புகழும் அந்தஸ்தும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். ரிஷபம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் என்று மும்முரமாக இருக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் காண்பீர்கள். உங்களை முன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதரவையும் தரும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. மிதுனம், உங்களுடைய வாக்குத்திறமைக்கு மதிப்பிருக்கும். நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருந்த விஷயங்களை எல்லாம் இன்று செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்பழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். தொழிலில் பணிச்சுமை பணி அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு. ஆக உங்களுடைய நிர்வாகத்திறமை சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். பெண்கள், சகோதரர், நண்பர்கள் எல்லாம் கருத்து வேறுபாடுகளை கொடுப்பதற்காக அவர்களிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். சகோதரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் அனுகூலம் ஆதாயம் இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். கடகம். சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெற்றிகளை குவிப்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். தொழிலில் இலக்குகளை இலட்சியங்களை அடைந்து வரலாற்று சாதனைகளை புரிவீர்கள். குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும். நிர்வாகத்திறமை சிறப்பாக செயல்பட்டு தொழில், வியாபாரம், வணிகம் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லாரும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாக இருப்பார்கள். புது நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். அதுவும் பெண் நண்பர்கள் உங்களுக்கு அதிகம் சேருவார்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையை உங்களுக்கு தொழிலும் உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். சிம்மம். சிம்மம். தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடுவது போன்றவற்றை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகளை, எதிர்ப்புகளை எல்லாம் சமாளிக்கும் ஆற்றல் பெறுவீர்கள். உங்கள் நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். இருந்தாலும் பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களிடமெல்லாம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் வரக்கூடிய எதிர்ப்புகளை சமாளித்துதான் ஆக வேண்டும். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் தொழிலிலும் உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். கன்னி. வெற்றிகளை குவிப்பீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும்.
வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். இருந்தாலும் சில விமர்சனங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சில வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டியிருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து விட்டால் இந்த நாள் நல்ல நாள். உங்கள் நிர்வாகத் திறமையால் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள் அல்லது அவர்கள் மனம் மாறி உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஒரு இறை வழிபாடு அல்லது புனித யாத்திரை செய்து மகிழ்ச்சி, மனம் அமைதியடையும். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் பழைய நினைவுகளை பேசி இன்று மலரும் நினைவுகளாக மகிழ்ச்சியாக கடந்து போவீர்கள். துலாம், தொழிலில் சில எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வாக்கு வன்மை நன்றாக இருக்கும். பேச்சிற்கு மதிப்பு கூடும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபார வணிகம் நல்ல முன்னேற்றம் அடையும். நண்பர்கள் உதவியாலும் துணையின் உதவியாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களெல்லாம் உங்கள் திறமைக்கும் திட்டங்களுக்கும் ஊக்ககரமாக இருப்பார்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். பணி அழுத்தம், பணிச்சுமை உங்களுக்கு விலகும். விமர்சனங்களால் மனம் விரக்தி அடையும். மனம் தனிமையை நாடும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விடுவீர்கள். குழந்தையின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். சித்தப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. லாபத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். இருந்தாலும் நிகர வருமானம் லாபத்திலே முடியும் என்பதால் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாள். விருச்சிகம், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வியாபார வணிகத்தில் மாற்றங்களை செய்து தொழில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டு விரிவடையும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து வியாபாரத்தை தொழிலை நல்ல விரிவாக்கம் செய்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரிடம் கவனம் கண்டிப்பாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் இலக்குகள், லட்சியங்களை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனை புரிவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. தொழிலில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். அல்லது தொழிலில் பல தொழில்கள் செய்ய வேண்டிய நேரிடும். ஒரே தொழிலில் இருப்பவருக்கு வேறு துறையினுடைய தொழில்களை செய்ய வேண்டிய நேர்மை சந்தர்ப்பங்களும் வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாள்.
தனுசு, பணிச்சுமை பணி அழுத்தங்கள் ஏற்பட்டாலும், விமர்சனங்கள் ஏற்பட்டாலும், வீண் பழிகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்கள் நிர்வாக திறமை, வாக்கு திறமையால் தொழிலில் நல்ல வெற்றிகளை காண்பீர்கள். நண்பர்கள், சகோதர பெண்கள் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தொழிலில் மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். புதிய வித்தைகளை கற்று அதை தொழிலில் புகுத்தி லாபத்தை பார்ப்பீர்கள். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியாக தெரிகிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையால் அனுகூலம், ஆதாயம், பொருளாதார வளர்ச்சி சிறப்பை தரும். மகரம், புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். தெளிவான திட்டங்கள் மூலம் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். மனம் விரும்பிய காரியங்களை செய்து முடித்து மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மனம் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி நடந்து முடிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபார வணிகம், தொழில் எல்லாற்றையும் முன்னேற்றத்தையும் விரிவாக்கத்தையும் செய்து மகிழ்வீர்கள். அந்நியர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயத்தில் வெற்றிகள் தாமதமாகும். வம்பு வழக்குகள் முன்ஜாமீன் போடுவதை தவிர்க்கவும். நிர்வாகத்திறமை வெளிப்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களெல்லாம் உங்களை சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி உங்களை மகிழ்விப்பதால் இரட்டை மகிழ்ச்சியுடன் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். கும்பம், பணிச்சுமை பணி அழுத்தங்கள் இருந்தாலும் தெளிவாக திட்டமிட்டு அதையெல்லாம் சரிபடுத்தும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. அதை சரி செய்யவும் செய்வீர்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வாகன வசதி பெருகும். வசதி வாய்ப்புகள் கூடும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலில் வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில ஏற்ற இறக்கங்களை சந்தித்து பின் வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் விரோதிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. பெண்கள் சகோதரரிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் இன்று விளையாட்டுக்காக கூட சீண்டலோ ஊண்டலோ வேண்டாம். யதார்த்தமாக பாசத்துடன் பழகுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும்.
மீனம், விரும்பிய மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல் உங்களை தேடி வரும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். உங்களுடைய நிர்வாகத்திறமை வெளிப்படும். நண்பர்கள், சகோதரர், பெண்கள் எல்லாம் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடன் வாங்குவதை தவிர்க்கவும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உண்டாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத் தருவதோடு அனுகூலம் ஆதரவையும் பெற்றுத்தந்து இனிய நாளாக மாற்றிவிடும். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா ராசினருக்கும் இனிய நாளாய் மாற என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ கந்தன் உன்னை காண.